திருந்திடா பாவிக்காய் அழுகின்றார், வருந்திடா பிள்ளைக்காய் கலங்குகின்றார். திருந்திடா பாவிக்காய் அழுகின்றார், வருந்திடா பிள்ளைக்காய் கலங்குகின்றார். தம் கண்ணீர் காயத்தில் விழுந்திட கண்ணீரும் இரத்தமும் சிந்துகின்றார். தம் கண்ணீர் காயத்தில் விழுந்திட கண்ணீரும் இரத்தமும் சிந்துகின்றார். சிலுவை நாதர் இயேசுவின்.
இயேசு கிறிஸ்துவின் சர்வ வல்லமையுள்ள நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு உங்களிடத்தில் வருவார்கள், உள்ளத்திலோ அவர்கள் பட்சிக்கிற ஓநாய்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மக்களிடம் போலியான, அதாவது கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஆலோசனை கூறினார். காரணம், இப்படிப்பட்ட ஆட்கள் மனிதர்களை விரிவான வாசல் வழியாக பிரவேசித்து விசாலமான பாதையில் நடக்கும்படி ஆலோசனை கூறுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவர் அன்பானவராகியால் யாருக்கும் ஆக்கினை தீர்ப்பு கொடுக்கிறதில்லை என்றும், மேலும் ஆண்டவர் மனிதனை இந்த உலகத்தில் உள்ள எல்லா வஸ்துக்களையும் அனுபவிக்கும்படியாக உண்டாக்கினார் என்றும், மனிதன் தன்னுடைய செயல்கள் மற்றும் கிரியைகளின் மூலமாக ஆண்டவரை பிரியப்படுத்த முடியும் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் எரிநரக தண்டனையை தாங்களும் அடைவதுமன்றி மற்றவர்களையும் தங்களுடைய பொய்யான உபதேசத்தின் மூலமாக வழிவிலக செய்கிறார்கள். இது நிமித்தமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை ஓநாய்கள் என்று கூறுகிறார். அவர்கள் தங்கள் சுய இச்சைக்காக மக்களை வழிதவர செய்கிறார்கள். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து தங்கள் பாவ மன்னிப்புக்காக வேண்டுதல் செய்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் ரட்சிப்படைகிறார்கள். காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எல்லா மனுக்குலத்தின் பாவ தண்டனையை சிலுவையில் சகித்துக் கொண்டார். அவர் பாவத்தை வெறுக்கிறார், ஆனால் பாவிகளை நேசிக்கிறார். பிரியமானவர்களே, பாவிகளின் இரட்சகரான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் நீங்களும் விசுவாசம் வைக்க வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.